ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா மார்கழி மாதம். மார்கழி மாதம் இன்றைக்கி தான் பிறந்திருக்கு. ஸோ இப்போ இந்த மார்கழி மாதத்தோட என்னென்னலாம் சிறப்புகள்னு இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த மார்கழி மாதத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அதிகாலையிலேயே எல்லா கோவில்லையும் பாட்டுக்கிட்ட போட்டு நம்மளுடைய தூக்கத்தை அதுக்கு எடுத்துருவாங்கன்னு தான் நம்ம நினப்போம். ஆனால் அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னு யாருக்கும் புரியாது. காலையிலேயே நம்ம சீக்கிரமாக அது எழுந்திரிச்சு வாக்கிங்கோ நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸோ அதை பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வெளியே போனோம் அப்படின்னா பியூரான ஏர் நமக்கு கிடைக்கும். அந்த பியூரான ஏர் தான் நமக்கு ஆக்சிஜனாக உள்ளே போய் உடம்பு போய் நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம்னாவே ஆன்மீக ஆன்மீகனாவே பொதுவாகவே என்ன அப்படின்னா, இப்போ தான் வந்து ஐயப்பனுக்கு வந்து ஒரு பானம் போடுறது, முருகனுக்கு முருகனுக்கு மாலை போடுறது, திருவா மார்கழி மாதம்னாவே தேவர்களுக்கு மிகவும் உகந்த மாதம். இப்போ அந்த மாதத்துல தான் நம்ம வந்து என்ன அப்படின்னா காலையிலேயே எழுந்திரிச்சு நம்மளுடைய வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேறணுங்கிறதுக்காக பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டணும் அப்படின்னா எல்லாமே நமக்கு டக்கு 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 டக்குன்னு நடக்குங்கிறது ஐதீகம். இப்போ அதை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம காலையிலேயே பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் சீக்கிரமாக எல்லா கோவில்லையும் பாட்டை கீட்டை போட்டு நம்மளை சீக்கிரமாக விட்டுறாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் வந்து என்னன்னா ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் அவங்களுக்கு இது என்னன்னா விடியற்காலை பொழுதும்பாங்க. அதாவது அவங்களுக்கு இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இரவு பொழுதாக மேலோகத்தில் இருக்கும். அப்போனா பகல் பொழுது நீங்கள் வந்து அது எப்போ நீங்கள் வந்து அதை கேட்குறீங்க, ரைட்டா? அப்போ பார்த்தீங்கன்னா தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரையும் மேலோகத்தில் அவங்களுக்கு பகல் பொழுதாக இருக்கும். ஸோ இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லணுன்னா, இங்கே நமக்கு ஒரு வருடங்கிறது அங்கே மேலோகத்தில் ஒரு நாள் தான். ஸோ இப்போ நம்ம அந்த ஒரு மாதத்துக்காகத்தான் நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். ஸோ இப்போ நம்ம வழிபடுறோங்கிறனால இப்போ நம்ம வந்து இந்த மாதத்துக்கான சிறப்பு பலன்கள்லாம் என்னன்னு மார்கழி மாதத்தோட விழாக்களை தான் இப்போ நம்ம அது பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா வைகுண்ட ஏகாதசின்னு பெருமாளுக்கான மிக உகந்த நாளாக இந்த மாதம் டிசம்பர் முப்பதாம் தேதி நமக்கு வருது. போய் நீங்கள் போய் எல்லோரும் சொர்க்க வாசல், அதாவது பரமபதல் வாசல்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் போய் நீங்கள் எல்லோரும் போயிட்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம்னு இருக்குது. ஸோ அப்போ நான் அந்த வீடியோலேயும் நான் வந்து நான் பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அந்த ஸோ அதை பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம், அதாவது அடுத்த மாதம் ஜனவரி ரெண்டு அன்று மூன்று அந்த தேதியில் உத்தரகோச மங்கையில் சிறப்பாக நடக்கும். நீங்கள் அங்கேயும் போய் பாருங்கள். அப்புறம் இப்போ அடுத்து என்னென்னா அனுமன் ஜெயந்தி. இப்போ அனுமன் ஜெயந்தினாவே அனுமன்னா என்னென்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தனால இந்த மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்த தேதி எப்போன்னா டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி வருது. உங்களால் முடிஞ்சால் வடமலை ஏதாவது உங்களுக்கு, அதாவது உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அது கோவிலில் முடிஞ்ச அளவுக்கு சாத்துங்க. அது என்னென்னா பெருமாளை யாரெல்லாம் வந்து அது கும்பிட்றாங்களோ இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாவைகள் பாடி பாடி பெருமாளோடைய ஆசீர்வாதம் பெறுவதற்காக அவங்க வந்து பாடுறாங்க. இதே வந்து சிவனை பற்றி பாடுறதுக்காக என்ன இருக்குன்னா திருவெம்பாவை இருக்குது. இது யார் பண்ணது அப்படின்னா மாணிக்க வாசகர். இப்போ வந்து பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பாவை இருக்குன்னு சொன்னேன். அது யாருன்னா ஆண்டாளே பாடல் பாடலை வந்து அதை ஏற்றி நீங்கள் பெருமாளை பாடுங்க அப்படின்னு சொல்லி வந்து நமக்காக அவங்க வந்து அது கொடுத்தது. ஸோ பார்த்திங்கன்னா ஒம்போதாவது ராசி தான் தனுசு. ஸோ இப்போ இந்த இந்த மார்கழி மாதத்தை வடமொழியில் தனுரம்னு சொல்லுவாங்க சிம்பிளாக, இவ்வளோ தான். ஸோ இப்போ இது போல் இன்னும் மேலும் தகவலுக்கு உங்களுக்கு வேணும்னா எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.